வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? இன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடேவா இன்றைக்கி?
இன்னைக்கா?
ஆ,
இன்னைக்கு குட் ஃப்ரைடேங்க ஆக்சுவலா.
இன்னைக்கு காலைல நான் சொன்னேன் ஃப்ரைடேனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க, சாட்டர்டே லீவ் விட்டு.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு குட் ஃப்ரைடே. ஆமாம், இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே. இன்றைக்கி ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆனால் இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடேனான்ட்டு. ஆமாம், இன்னைக்கு லீவ் தான், பரவாயில்ல. இன்னைக்கு வெளியே கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேன் நான், வடபழனி கோயிலுக்கு. இன்னைக்கு கவர்மெண்ட் லீவுனா கோயில் எவ்வளோ கூட்டம் இருக்கும். சரி, நம்ம வீட்டில் இன்னைக்கு டிஃபன் சாப்பிட்டு பல்லாவரம் சந்தை போகலான்ட்டு இருக்கேன். ஒரு ஷூ ஒன்று வாங்கணும். எப்படின்னா சாதாரண ஷூ கிடையாது. அந்த பல்ல ஈலிக்கிற அந்த சாங்ஸில் வந்து இந்த இது வரைக்கும் இருக்கும் ஷூ, முட்டி கால் வரைக்கும். இங்கேருந்து ஷூ வந்து இது வரைக்கும் இது வரைக்கும் இருக்கும் இல்லையா, அந்த முட்டி வரைக்கும் ஷூ. அந்த ஷூ கொஞ்சம் கோல்டு கலரில் இருக்கும். அது இருக்கிறதா சொன்னார் ஒருத்தர், போய் பாருங்கன்ட்டு. அது இருக்கான்னு போய் பார்க்கணும் பல்லாவரம் சந்தைக்கு. இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும் கோயிலில். சரி, சூரி வந்து இந்த மாஸ்க்கு வேறு கேட்டிருந்தான், ஆஞ்சநேயர் மாஸ்க்கு. அது இருக்கான்னு போய் பார்க்கணும். நீ தோசை சுட்டியா?
ஊத்திட்டேங்க.
யாருக்கு? எனக்கா?
ஆமாங்க.
ஒரு தோசை போதும். இப்போல்லாம் ஒரு தோசை நிறுத்திடுறது. அஞ்சு தோசை கூட நான் சாப்பிடுவேன், கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கேன், அவ்வளோதான். மதியம் நாங்கள் போகிறோம் இல்லையா பல்லாவரம் சந்தை, அங்கே எதனா சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் நேற்று கொரியர் பண்ணவங்களும் இன்னைக்கு போய் சேர்ந்துட்ருக்கோம். பருப்பு பொடி இன்னைக்கு போயிடல. நேற்று கொரியர் பண்ணோம்ல, இன்றைக்கி அந்த பருப்பு பொடி புளியோதரை எல்லாம் போயிடல இன்றைக்கி இன்றைக்கி போயிடும்.
ஆ போயிடுங்க.
நான் வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு வந்து கமெண்ட் பண்ண சொல்லிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து பிடிச்சது வந்து புளியோதரை பொடி தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான் பருப்பு பொடியும் சூப்பராக இருந்துச்சு. பருப்பு பொடி வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட்டு ஹோட்டலில் போனால் கருவேப்பிலை பொடி தர மாட்டாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை பொடி தோசைக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் சாப்பாட்டில் பேசி சாப்பிட்றது நல்லாயிருக்கும் கருவேப்பிலை பொடி. எங்கே தோ இதானா, இது என்னது
ஆமாங்க. இருங்க. ஒரு நிமிஷம்.
காமிக்கிறேன் பாருங்கள். பொடி என்ன கலர் இருக்குது பாருங்கள், ஓகேங்களா? எண்ணெயில் போட்டால் என்ன கலர் வருது பாருங்கள், பச்சை கலர் மாதிரி இல்லை?
ஆமா.
சரி, அதை கொஞ்சம் கொடு, பொடியை கொஞ்சம் கொடு.
அதில் போட்டுக்கிறீங்களா? இருங்க இருங்க.
அப்படியே பொடி அழுத்து பொடி, அழுத்து பொடி.
ஸோ தோசையில் போட்டு சாப்பிட்டா பொடி தோசை, கருவேப்பிலை பொடி தோசை. இன்னும் கொஞ்சம் கூட.
ம்.
ஆ போதும் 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 போதும். போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். எண்ணெய் நான் ஊற்ற மாட்டேன் இதுலேயுமே.
என்ன என்ன ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். ஒரு தோசை சாப்பிட்டாலும் திரு தோசையாக இருக்கணும். கருவேப்பிலை தோசை வாங்க சாப்பிட்லாம். நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன் மேக்ஸிமம். அவ்வளோதான். இதை அப்படியே மடிச்சுட்டு சாப்பிட்டாலே போதும், திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான். இதில் கருவேப்பிலை துவையல். கருவேப்பிலை துவையல் எங்கே எடுத்து வச்சேன் இருக்கான்னு பார்த்துன்னு வரேன். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டியா? ரைட். சாயீஸ்வரா பரந்தாமா பர்த்தீஸ்வரா அநாதரட்சகா அபத் பாண்டா உலகத்துக்கு. காலை டிஃபன் எனக்கு தாங்க. ஒரு தோசை அத்தனை நிறுத்திட வேண்டியது தான். ஓகே வாங்க கருவேப்பிலை தோசை கருவேப்பிலை துவையல் சாப்பிட்லாம். ஆக்சுவலாக புளி புளியோதரை பொடி போடலாம்னு நினச்சேன். மதியானம் சாப்பாடு மட்டும் வடிக்க சொல்லிட்டேன், எதுவுமே செய்ய வேண்டாம் சொல்லிட்டேன். நம்ம புளியோதரை போட்டு சாப்பாடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலான்ட்டு. ஏன் அப்போ அன்றைக்கி செய்கிறப்போ கொஞ்சோண்டு சாப்பாடு இருந்துச்சு, அதில் அப்படியே போட்டு சாப்பிட்டேன் நான். சூப்பராக இருந்துச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, கொஞ்சோண்டு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு இந்த தூளை போட்டு சாப்பாடு போய் சாப்பிட்டு நல்லா இருக்குன்றாங்க. பட் ஆனால் அது சாப்பிட நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி. ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டர் கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? அவ்வளோதான். சாப்பிட்டு தம்பியை குளிப்பாட்டேன். அவன்ட்டு வந்துட்டு கிளம்ப வேண்டியதுதான் பல்லாவரம் மார்க்கெட்டுக்கு.